சொந்தம் எது சொந்தம்?
அப்புறம் ஜானகி, உன் பர்த்டே எல்லாம் எப்படி நடந்துச்சு? நான் வேற ஊர்ல எல்லாம் போயிட்டேனே.
அத ஏன் கேக்குறீங்க அங்கிள்? எந்த வருஷமும் ஆண்டியோட பிறந்த நாள் இப்படி நடந்திருக்காது. அவ்வளவு பெரிய விஷயம் ஆயிடுச்சு.
ஆஹா,
ஏய் மோலி, சும்மா இரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப நல்லபடியாக நடந்தது. வருஷா வருஷம் யாருடைய பர்த்டே வந்தாலும் என்னுடைய பர்த்டேனாலும் நாங்கள் ரெண்டு பேர் தான் கோயிலுக்கு போவோம். இந்த வருஷம் இவர் டெல்லிக்கு போக வேண்டியதாக போயிடுச்சு.
வாங்க மாமா, கான்ஃபரன்ஸ் எல்லாம் நல்லா நடந்ததா?
நல்லா நடந்துச்சுமா. உன் உடம்பு எப்படி இருக்குமா?
நல்லா இருக்கேன்.
அம்மா,
என்ன தாயம்மா, காலையிலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு மாதிரி இருக்கீங்க. நான் எதுக்கும் பயப்பட வேண்டாம்னு சொன்னேன்ல.
முத முதல்ல தப்பு பண்ணியிருக்கேன்லம்மா, அதனால தான் இருக்கும்.
என்ன சொல்றீங்க?
Akila அம்மா திடீர்னு எங்க அம்மா தங்கி இந்த ரூம்குள்ள நீ ஏன் போனேன்னு கேட்டாங்க.
நீங்க அவங்க அம்மா ரூமுக்குள்ள போனது Akila அன்னைக்கு எப்படி தெரியும்?
அதுதாம்மா தெரியல. எனக்கு மனசு ரொம்ப உறுத்தலா இருக்குமா. சாரதா அம்மாவுக்கு பாவம் பண்ணிட்டோமோன்னு பயமா இருக்கு. நீங்க சொல்லிதான் வைர மோதிரம் இருந்த லட்டை அவங்க தூக்கு சட்டியில வச்சேன். தப்பு பண்ணிட்டோமோன்னு பயமா இருக்கு. அந்த பயத்திலேயே எனக்கு ஜுரம் வரும் போல இருக்கேம்மா.
பயத்துல ஜுரம் வந்தாலும் பரவாயில்ல, உண்மை வெளில வரக்கூடாது, சரியா? நான் உங்களுக்கு அப்புறமா பணம் தரேன், போங்க போய் வேலையை கவனிங்க. எதுக்கும் பயப்படாதீங்க.
வித்யா, நீ ஒரு பொண்ணு தானே? எங்க அம்மா மேல பழி போட உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? நாங்க உனக்கு என்ன கெடுதல் பண்ணோம்? கடவுளே, அவங்க எப்படி துடிச்சு போனாங்க. இந்த விஷயத்தை உடனே மாமா கிட்ட சொல்லணும். இல்லைன்னா எங்க அம்மாக்கு ஏற்பட்ட கலங்கம் உண்மையாயிடும்.
சமந்தி, நான் வியாபாரத்தில் மட்டும் இல்லை, வாழ்க்கையில கூட ரொம்ப கண்டிப்பானவன்.
அது எப்படி சம்மந்தி உங்களால் முடியுது? கடையில் வேலைக்காரங்கள்ட்ட காட்டுற கண்டிப்பா வீட்டில் பொண்டாட்டி பிள்ளையும் காட்ட முடியுமா என்ன?
மனுஷனுக்கு கேரக்டருங்கிறது ஒன்று தானே. கடையில் ஒரு வேஷம், வீட்டில் ஒரு வேஷம் போட முடியுமா? இப்போ போலீஸ்காரனே எடுத்துக்கோங்க, தான் குழந்தைய கொஞ்சும் போது கொஞ்சம் முரட்டுத்தனமாக தான் கொஞ்சுவான். ஏன்னா அது அவனோட இயல்பு, அதை யாராலையும் மாற்ற முடியாது.
நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள், உங்கள் அளவுக்கு கண்டிப்பாக இருக்க என்னால் முடியல.
வியாபாரத்தில் கண்டிப்பு இல்லைன்னா வேலைக்காக சம்மந்தி. என் கடையில் இருந்த ஒருத்தன் அப்படிதான் 5000 ரூபாய் கேஷ் பாக்ஸ்லேருந்து எடுத்துட்டான்.
அதை எடுத்ததும் இல்லாம பழிய இன்னொருத்த மேல போட்டான். எனக்கு விஷயம் தெரிஞ்சதுமே அவனை வேலையை விட்டு நீக்கிட்டேன். அவன் பணத்தை எடுத்தது கூட நான் மன்னிச்சுடுவேன். ஆனா தப்பு பண்ணதை வேற ஒருத்த மேல போட்டான் பாருங்க, அதை ஒன்னதான் என்னால் மன்னிக்க முடியல.
என்ன செய்கிற சம்மந்தி, சமயத்தில் வீட்டில் கூட பிள்ளைகள்லாம் தப்பு பண்ணிடுறாங்க. அதுக்காக அவருக்கு தண்டனை கொடுக்க முடியுமா?
சம்மந்தி, என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு பண்ண எல்லாருக்கும் தண்டனை ஒன்று தான். அது என் மகனாக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி.
வித்யாவோட மாமனார் இவ்வளோ கண்டிப்பானவரா? அவ பண்ண தப்ப இவர்கிட்ட சொல்ல போய் அதனால அவ வாழ்க்கையை கெட்டு போச்சுன்னா? இந்த உண்மையை சொல்லிட்டா நம்ம அம்மா மேல இருக்கிற கலங்க போயிடும். ஆனா அதோட வித்யா வாழ்க்கையும் போயிடுமே. தப்பு பண்ணவங்கள ஆண்டவன் பார்த்துக்கிட்டோம், அவங்கள தண்டிக்க நாம யாரு?
அம்மா, எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க. நீங்களும் வந்து சாப்பிட்டீங்கன்னா நான் பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு என் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுவேன்.
எனக்கு பசிக்கல, நீ போ.
அம்மா, சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்கம்மா. உங்க அம்மா மேல பழைய போட்டவங்கெல்லாம் நல்லா உட்காந்து மூச்சு முட்டை சாப்பிடுறாங்க. அன்னையிலிருந்து நீங்க தான் சரியாவே சாப்பிட மாட்டேன்றீங்க. நீங்களும் உங்க உடம்ப பாத்துக்குங்கம்மா.
ஒன்றாகாது விடம்னி.
அம்மா, இந்த வீட்டுல வித்யாவும் மோளின்னு ஒண்ணு வந்திருக்குதே, இதுக்கு ரெண்டும் சேர்ந்து செய்யற அநியாயத்துக்கு அளவே இல்லாம போச்சுமா. அன்னைக்கு ஒரு நாள் உயிரோடு இருக்கிற பல்லியை பிடிச்சி என் மேல தூக்கி போட்டுருச்சுங்கம்மா. நான் அலறி துடிக்கிறத பார்த்து அதுங்க சிரிக்குதுங்க. பொண்ணுங்களா இதுங்க? அம்மா, எனக்கு என்னமோ உங்க அம்மாவோட தூக்கு சட்டியில அதுக்கு ரெண்டும் சேர்ந்துதான் அந்த வைர மோதிரத்தை போட்டு வச்சிருப்பாங்கன்னு சந்தேகமா இருக்குதுமா. எப்படி இருந்தாலும் உண்மை ஒரு நாளைக்கு தெரியத்தானே போகுது.
உண்மை தெரிஞ்ச கூட சில நேரத்துல சொல்ல முடியாம போயிடுதே. நீ போ.
அப்பா,
என்னங்க இங்கேயே உட்காந்துட்டீங்க? சாப்பாடு ரெடியா இருக்கு, சாப்பிட்டுட்டு வந்துருங்க.
ஒரு 10 நிமிஷம் ஆகட்டுமா, உட்காரு.
என்ன அங்கிள் இது?
வித்யா, இதை மறந்துட்டேன் பார். ஜானகி, சூரத்துலேருந்து மில் ஓனர் ஒருத்தர் வந்திருந்தான். சாம்பிள் சாரீஸ் கொடுத்துட்டு போனார். கலர்லாம் சரியாக இருக்கா, அதோட லேடிஸுக்கு சூட் ஆகுமான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு போனார். நீங்கள் ஆளுக்கு ஒரு புடவை எடுத்துக்கோங்க, சம்மந்தி அம்மாவுக்கு 2 புடவை கொடுத்துருமா.
சம்மந்தி அம்மாவா? அவங்க எங்க எங்க இருக்காங்க? அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா?
போயிட்டாங்களா? என்ன சொல்கிற ஜானகி, போயிட்டாங்களா இல்லை போக வச்சிட்டீங்களா?
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நாங்க அப்படி சொல்லுவோமா? இந்த புடவையை அவங்களுக்கு கொடுக்க சொல்றீங்க. அவங்களுக்கு இப்ப இந்த புடவை மேல எல்லாம் ஆசை இல்லை. அவங்க ஆசையெல்லாம் லட்சக்கணக்குல இருக்கு.
என்ன சொல்ற ஜானகி நீ?
நான் என்னத்தங்க சொல்றது? அதையெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லி அது 4 பேர் காதுல விழுந்தா இப்படிப்பட்ட வீட்லயா பொண்ணு எடுத்தீங்கன்னு நம்மளதான் காரி துப்புவாங்க. அந்த வீட்டுல நீங்க பொண்ணு எடுத்ததுக்கு நானும் சேர்ந்து உங்களோட அவமானப்படுறேன்.
நீ சொல்றதை பார்த்தா நான் ஊர்ல இல்லாத போது இந்த வீட்டில் ஏதோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் என்கிட்ட சொல்லாம மறைக்கிற? வர வர எந்த விஷயமும் என் காதுக்கு வரதே இல்லை.
நான் சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். அப்படி சொன்னேன்னா நீங்க தான் வருத்தப்படுவீங்க.
மௌலி, இந்த வீட்டில் என்ன நடந்ததுமா?
அதைத்தான் அங்கிள் நேத்தே நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். ஆண்டி தான் சொல்ல விடாம தடுத்துட்டாங்க. ஆண்டியோட பிறந்த நாளைக்கு ஏதாவது ஸ்வீட் பண்ணலாம்னு நாங்க எல்லாரும் யோசிச்சப்போ என்ன ஸ்வீட் பண்றது டிஸ்கஸ் பண்ணினோம். அகிலாவோட அம்மா தான் லட்டு பிடிக்கலாம்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்க எல்லாரும் சேர்ந்து லட்டு பிடிச்சோம்.
லட்டு பிடிச்சதுக்கும் அகிலோட அம்மா வீட்டை விட்டு போனதுக்கும் என்ன சம்பந்தம்?
வித்யாவுக்கு அவங்க மாமனார் வீட்டுல போட்ட வைர மோதிரம் காணாம போயிடுச்சு. வீடு பூராவும் தேடி எங்கேயும் கிடைக்கல.
ஆமா, வித்யா எதையுமே அஜாக்கிரதையா தான் வைப்பா.
அப்படிதாங்க வச்சுட்டா. இந்த வீட்டுல இருக்கிற அத்தனை பேரையும் நம்ம மனுஷாலா நினைச்சிட்டா. கடைசியில அந்த 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர மோதிரம் எங்க இருந்தது தெரியுமா?
எங்க?
நம்ம சம்பந்தி அம்மாவோட தூக்கு சட்டியில இருந்தது.
ஜானகி, என்ன உளர்ற? மோளி என்னடான்னா லட்டு விஷயத்தை பத்தி சொல்லிட்டு இருக்க, நீ என்னடான்னா வைரம் மோர சம்பந்தியமா தூக்குச்சட்டில் இருக்குங்கிற. என்னது அது? ஆளுக்காள் வாய்க்கு வந்தோடு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆண்டி சொல்றது உண்மைதான் அங்கிள். ஆண்டியோட பர்த்டே அன்னைக்கு Akila அவங்க அம்மாவுக்கு தூக்குச்சட்டில லட்டு போட்டு கொடுத்தாங்க. அவங்க என்னடான்னா வித்யாவோட வயிறு மோதிரத்தை அதுக்குள்ள வச்சு எடுத்துட்டு போய் பார்த்தாங்க. அன்னைக்கு பிரபா கூட வீட்டுலதான் இருந்தது.
நானோ நான் இதை நம்ப தயாரா இல்லை. அந்த அம்மா அன்னைக்கே போறேன்னு சொன்னாங்க. நான் தான் 2 நாள் இருந்துட்டு போங்கன்னு சொன்னேன். என் வார்த்தையை தட்ட முடியாம தான் அவங்க இங்க இருந்தாங்க.
அப்போ நாங்க இவ்வளவு பேர் பார்த்தது பொய்யா? எங்கிருந்தோ வந்தவங்களை நம்புறீங்க, இங்க இருக்கிறவங்களை நம்ப மாட்டீங்களா? மொழி, போய் அகிலாவை கூப்பிடு.
சரி ஆண்டி.
ஜானகி, சுந்தரம்பிள்ளை வீட்டை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நாம 10 தடவை கூப்பிட்டா தான் அவங்க ஒரு தடவையாவது நம்ம வீட்டுக்கு வருவாங்க. வேற யாராவது அவங்க இடத்துல இருந்திருந்தா இந்த வீட்டிலேயே தங்கியிருந்து எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைச்சிருப்பாங்க.
என்னத்த?
Akila, உங்க அம்மாவோட தூக்கு சட்டியில வித்யாவினுடைய வைர மோதிரம் இருந்தது உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
போருமா? அந்த அம்மா எடுத்துட்டு போன தூக்கு சட்டியில தான் வைர மோதிரம் இருந்ததுன்னு அகிலாவே ஒத்துக்கிட்டா. இல்ல வேற யாரும் வந்து சொல்லணுமா?
தூக்குச்சட்டில வைரம் மோரம் இருந்திருக்கலாம், ஆனா அது செஞ்சது யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
திருடுனவங்களை விட்டுட்டு எங்க மேல கோவப்படுறீங்களே, வர வர உங்ககிட்ட நியாயமே செத்து போச்சா?
நியாய அநியாயம்லாம் எனக்கு நல்லா தெரியும் ஜானகி. இந்த பாரு, நம்ம மாதிரி பணக்காரங்களுக்கு காரும் பங்களாவும் தான் சொத்து. ஆனா சுந்தரம் உள்ள மாதிரி மானசர்களுக்கு மரியாதையும் ரோஷமும் தான் சொத்து. ஒரு ஏழை தாயை இப்படி மனசை காயப்படுத்தி அனுப்பிச்சிருக்கியே, நம்ம குடும்பம் நல்லா இருக்குமா? நீ ஒரு பொம்பளை தானே, அந்த அம்மாவை அவமானப்படுத்துற அளவுக்கு எப்படி உனக்கு மனசு வந்துச்சு?
பாத்தியா மொழி, அவர் சொல்றத கடைசியில நான் தான் தூக்கு சட்டியில மோதிரம் வச்சு அனுப்பிச்சேன்னு சொல்ல போறாரு.
ஜானகி, Akila அம்மா நிச்சயமா அந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும். ஒன்று புரிஞ்சுக்க, பணக்காரன் ஒரு தடவை கூட யோசனை பண்ணாம 10 தப்பு பண்ணுவான். ஆனா ஏழை ஒரு தப்பு பண்றது கூட 10 தடவை யோசனை பண்ணுவான்.
தப்பு செஞ்சவங்களை தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை. எதுக்கு எடுத்தாலும் நான் ஒருத்தி தான் உங்களுக்கு கிடைச்சாரா? நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லுங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன்.
நீ போக வேண்டாமா? நீ ஏன் போகணும்? நான் டெல்லி போற அன்னைக்கு சம்பந்தி அம்மா திரும்பி வீட்டுக்கு போறேன்னு சொன்னாங்க. நான் தான் அவங்களை கம்பல் பண்ணி இங்க இருக்க சொன்னேன். அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு திரும்பி போயிருந்தா இப்படி ஒரு அவமானம் அவங்களுக்கு வந்திருக்காது. என்னால் அவங்களுக்கு மன கஷ்டம் வந்ததுதான் மிச்சம். இனிமே அகிலாவோட அப்பா அம்மா இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டாங்க. அவங்களே வராத வீட்டுல இந்த வீட்டுல எனக்கு என்னமா வேலை?
பழனி கொடைக்கானல் பகுதிகளில் புயல், புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணம்.
கணேசா,
என்னங்க அது? இப்போதான் புயல் மழைன்னு படிச்சுட்டு இருக்கிறேன், அதுக்குள்ளே மின்னல் மாதிரி வந்து நிற்கிறேன். வா உட்கார்.
என்னடா வீடே விரிச்சோடி கிடக்கு? லக்ஷ்மி காயத்ரி எல்லாம் எங்க?
ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்காங்க. என்ன சாப்பிட்ற? காஃபி டீ எடுத்துகிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன்.
அத்தானுக்கு தெரியாமல் ஏதாவது சீக்ரெட் மேட்ரா?
நான் எதை சொன்னாலும் விளையாட்டா பேசிட்டு இருக்காத கணேசா. உங்க மாமா என்கிட்ட கோவிச்சுக்கிட்டு வீட்டுக்கே வரல.
என்னது, அத்தான் வீட்டுக்கு வரலையா? எனக்கு தெரிஞ்சு அத்தானுக்கு நம்ம வீடு மட்டும்தான். வேற ஏதாவது வீடு வச்சிருக்காரா?
சும்மா இருடா.
உனக்கும் மாமாவுக்கும் ஏதாவது மனசு வருத்தமா?
ஆமா, அவருக்கும் எனக்கும் ஒரு சின்ன மன வருத்தம். நீ போய் கூப்பிட்டேன்னா வந்துருவாரு.
போக, ஏற்கனவே என்னை பார்த்தா ஏதோ வேற்று கிரகவாசி மாதிரி பார்ப்பாரு. அதுவும் இப்போ உங்ககிட்ட கோபமாக இருக்கிற நேரத்தில் நான் அவரை போய் கூப்பிட்டேன், உன் மேலே இருக்கிற கோபத்தெல்லாம் என் மேலே காட்டுவார், நான் போக மாட்டேன்.
என்னடா கணேசா, மூணாவது மனுஷங்கிட்ட பேசுற மாதிரி பேசுற. ஆயிரம் தான் இருந்தாலும் நீ என் தம்பி இல்லையா? உன்கிட்ட பேசுற மாதிரி நான் அடுத்தவங்க கிட்ட பேச முடியுமா? நீ போய் கூப்பிட்டேன்னா அவர் சமாதானம் ஆயிடுவாரு.
சரிக்கா, உனக்காக போகிறேன். மேட்ரு என்னன்னு சொன்னால் தானே என்னால் கரெக்டாக டீல் பண்ண முடியும்.
எல்லாம் Akila குடும்பத்தால வந்த பிரச்சனை தான். ஏன் பிறந்த நாளைக்கு அவங்க எல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. சம்மந்தி அம்மா லட்டு பிடிக்கிறேன்னாங்க. நானும் சரி என்ன லட்டு பிடிக்கிறப்போ நம்ம வித்யாவுடைய மோதிரத்தை மறைச்சு எடுத்துட்டு போக பார்த்தாங்க. நல்ல வேளை எல்லாருக்கும் எதிர்க்குமே கையும் களவுமா சம்மந்தி அம்மா மாட்டிக்கிட்டாங்க.
அப்புறம் என்ன நடந்துச்சு?
நான் நடந்தும் கூட நான் சம்மந்தி அம்மாவாச்சே பட்டுன்னு கேட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக ஏம்மா இப்படி பண்ணீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டேன். அவ்வளவுதான். என்னமோ தங்கத்திலேயே குளிச்சு வைரத்துல நடந்த மாதிரி தாட் போட்டுன்னு சத்தம் போட்டு வீட்டை ரெண்டாக்கிட்டு போயிட்டாங்க.
இந்த மேட்டரில் நம்ம மாம்ஸ் எங்கே வந்து லிங்க் கொடுத்தாரு? நீ அதை சொன்னால் தான் மேட்ரை ஃபர்தராக என்னால் டீல் பண்ண முடியும்.
இந்த சம்பவம் நடக்கிறப்போ அவர் டெல்லியில இருந்தாரு. டெல்லியில இருந்து திரும்பி வந்ததுமே இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நான் தான் என்னமோ திட்டம் போட்டு சம்பந்தி அம்மாவை கேவலப்படுத்திட்டேன்னு கோவிச்சுட்டு கடையில போய் உட்கார்ந்துகிட்டாரு. வீட்டுக்கே வரல.
அப்போ நிம்மதியாக இருக்காருன்னு சொல்லு. ஆ, தனியாக இருக்காரான்னு கேட்க வந்தேன்.
என்னடா சொல்ற?
மேலே சொல்லு.
நான் போன் போட்டு பேசினாலும் பேச மாட்டேங்கிறாரு. கடைக்கு போறதும் அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால தான் உன்னை போக சொல்றேன்.
ஓகே, மேட்ரு சொல்லிட்டல. நான் எப்படியாவது மாமா கிட்ட பேசி அவரை சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு வரேன். உன் கண்ணு கலங்கினா என் கண்ணு கயண்டு விழுந்த மாதிரி.
இதை பாரு, கடையில போய் சம்பந்தி அம்மாவை பத்தியே பேசிட்டு இருக்காத. ஏற்கனவே கோவமா இருக்காரு. எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துரு. அப்ப நான் கிளம்பட்டுமா?
என்னக்கா அது, வந்து சாப்பிடாம போற? இருந்து சாப்பிட்டு போகலாம், இப்போ என்ன அவசரம்?
அதெல்லாம் இருக்கட்டும்டா. முதல்ல மாமாவை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வா, அது போறோம்.
கவலைப்படாத போ. மாமாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது என்னோட பொறுப்பு.
வரட்டுமா?
போயிட்டு வா. என்னடா இது, வேலை வெட்டி இல்லாமல் சும்மா உட்காந்துட்டு இருக்கோமே நினச்சேன். ஒரு வேலை வந்துடுச்சு அக்கா புண்ணியத்தில்.
பிரபா, எனக்கு உன் பேரில் என்ன வருத்தம்னா, இவ்வளவு பெரிய விஷயம் நம்ம வீட்டில் நடந்திருக்கு, நீ என்கிட்ட சொல்லாமலே இருந்துட்ட பத்தியா?
இல்லப்பா, நீங்க அப்பதான் டெல்லியிலேருந்து வந்திருந்தீங்க. நான் அதான் அப்புறம் சொல்லிக்கலாம்னு இருந்துட்டேன். சாரதா அத்தை ரொம்ப நல்லவங்கப்பா. ஆனா அவங்க லட்டு கொண்டு வந்த தூக்குச்சட்டியில எப்படி அந்த மோதிரம் போச்சுன்னா எனக்கு புரியல. இதுல ஏதோ சதி நடந்திருக்குன்னு எனக்கு தோணுதுப்பா.
வணக்கம் அத்தான்.
வா கணேசா, உட்காரு.
உங்க முன்னால் நான் என்னைக்கும் உட்காந்துருக்கேன்.
இதுவே உனக்கு வழக்கமாக போச்சு, உட்காருப்பா.
என்ன மாமா நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்க, அங்கே அக்கா சாப்பிடாம உட்காந்துருக்கு.
அவ எங்கே உங்கள் வீட்டுக்கு வந்தாளா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடலன்னு கேள்விப்பட்டேன். ரெண்டு நாளாக நீங்கள் வீட்டுக்கு வேற வரலையா? தம்பி, நீங்களாவது அப்பா கிட்ட சொல்லி வீட்டுக்கு கூட்டி வரக்கூடாது.
எனக்கே அங்க வர பிடிக்கல.
சார் தான் சரியான ஆள்கிட்ட தான் கேட்டிருக்கேன். மாமா சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. அக்கா உங்களுக்கு கழுத்தை நீட்டி 35 வருஷம் ஆச்சு. அவங்க சொல்கிற பேச்சை கேட்காம உங்கள் தகுதிக்கு கீழே இருக்கிறவங்க பேச்சை கேட்டு அவங்கள தலைக்கு மேலே தூக்கி வச்சு ஆடுறீங்களே, இது உங்களுக்கே அடுக்குமா?
மிஸ்டர் ஜெயதேவ், கொஞ்சம் உள்ள வாங்க.
ஆ, ஒன்றும் வேணாம் மாமா, வரும்போதே காஃபி குடிச்சிட்டு தான் வந்தேன்.
என்ன சார்?
என்ன கேட்காம இவர் யார் உள்ள விட்டது?
வாசலே கேட்டேன் சார், உள்ள விடலைன்னா மாமா கிட்ட சொல்லி வேலையை விட்டு தூக்கிட்டேன்னு சொன்னார் சார்.
மிஸ்டர் ஜெயதேவ், இனிமே என்ன கேட்காம இவர் உள்ள விட்டீங்கன்னா உங்களை நான் வேலையை விட்டு தூக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். சாரி.
Sorry sir.
சரி அத்தான், ஏதோ கோபத்தில் இருக்கீங்க போல் இருக்குது, நான் அப்புறமா வரேன்.
சார், உங்க வீட்டிலேருந்து வந்திருக்காங்க.
எங்கள் வீட்டில் இருந்தா யாரு உள்ள வர சொல்லுங்க.
Okay sir.
வாமா Akila, வா உட்காரு.
எங்க இவ்வளவு தூரம்?
மன்னிச்சிருங்க மாமா, உங்க பர்மிஷன் இல்லாம வந்துட்டேன்.
சேச்சே, நம்ம கடைக்கு வரதுக்கு உனக்கு எதுக்குமா பெர்மிஷன்? என்ன சாப்பிட்ற?
இப்படி சாப்பிடாம இருக்கீங்களே மாமா, உங்க உடம்பு என்னத்துக்காகும்?
உங்கள் அம்மாவும் சம்மந்தி அங்கே என்ன பாடுபடுறாங்களோ தெரியாது. நான் சாப்பிடலன்னு சொல்கிறியே, அங்கே அவங்க சாப்பிடாம இருக்காங்களே, அதை கொஞ்சம் நினச்சி பார்த்தியா?
அது உங்க விதி மாமா.
அன்னைக்கு நம்ம வீட்டில் என்னதான் நடந்தது உனக்கு தெரியுமாம்மா?
ஆண்டவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க தப்பு செய்யல நீங்க நம்புறீங்கல்ல,
என்னம்மா இப்படி கேட்டுட்ட? நான் நம்ம கடையில் கிரவுண்ட் ஃப்ளோரில் உட்காந்துக்கிட்டு நாலாவது மாடியில் என்ன நடக்கிறதுன்னு பார்க்குறவன். எனக்கு யார் எப்படின்னு நல்லா தெரியுமா?
அது போதும் மாமா.
இது யாரோ வேணும்னு பண்ண மாதிரி தெரியுது அண்ணி.
விடு பிரபா, நாம யாருன்னு சந்தேகப்படுறது. சின்ன பிரச்சனையா இருந்தா பேசி தீர்த்துக்கலாம். நம்மளால தீர்க்க முடியாத பிரச்சனையை கடவுள்கிட்ட விட்டுற வேண்டியதா. சாதாரண குடும்பத்துல பிறந்த என்ன கோபுரத்தை தூக்கி உட்கார வச்சிருக்கீங்க. எங்க அப்பா என் மேல வச்சிருக்கிற பாசத்தோட நீங்க அதிகமா வச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அது உண்மைனா நீங்க வீட்டுக்கு வரணும்.
என்னம்மா நீ? சரிம்மா, நான் வரேன்.
நானும் காலில இருந்து வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன். அவர் பிடிவாதமா வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ரொம்ப thanks அண்ணே. பா, நான் அண்ணி கொண்டு போய் வீட்டில் விட்டு வந்துடுறேன்.
வரேன் மாமா.
ஏமா, அப்பா இன்னும் சாப்பிட வரல?
இப்பதான் வந்திருக்கிறாரு. நான் போய் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டேன்னா மறுபடியும் கோவிச்சுக்கிட்டு கடைக்கில போய் உட்காந்துக்குவாரு. நீங்க யாராவது கூப்பிடுங்க, நான் கூப்பிடல.
ஏமா, அவர் தான் இப்ப வீட்டுக்கு வந்துட்டார்ல, நீ இன்னும் அந்த பிரச்சனையை போட்டு வளர்த்துட்டு இருக்க? போ, போய் கூப்பிடுமா.
எனக்கு எதுக்கு பொல்லாப்பு? இப்பவாவது வீட்டுக்கு வந்திருக்கிறாரேன்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டுல தப்பு பண்றவங்க குற்றவாளி இல்லை, தப்ப கண்டுபிடிக்கிறவங்க தான் குற்றவாளி.
ஐயோ பாரு, நீ இந்த மாதிரிலாம் புலம்பிட்டு இருக்கிறதால தான் அவர் இந்த பக்கமே வரமாட்டேங்கிறார். அண்ணி, நீங்க போய் கூப்பிடுங்க அண்ணி, நீங்க கூப்பிட்டா தான் வருவார்.
இல்லை பிரபா, நான்
சொன்னா கேளுங்க அண்ணி, போங்க போங்களேன்.
மாமா சாப்பிட வாங்க.
வேண்டாமா, நீ கூப்பிட்டேன்னா நான் அந்த வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வச்சேன். எனக்கு இங்க சாப்பிட பிடிக்கல. கொஞ்சம் நெஞ்சமாவது பாவ புண்ணியம் பார்க்கறதுனால தான் ஆண்டவன் என்ன இந்த அளவுக்காவது நல்ல நிலைமையில வச்சிருக்கிறான். அநியாயமா உங்க அம்மா பேர்ல பழிய சுமத்திருக்காங்களே, அது பெரிய பாவம்னு இப்ப இவங்களுக்கு புரியாது.
விடுங்க மாமா, நான் எல்லாத்தையும் கடவுள் மேலே போட்டேன். நீங்கள் வாங்க, அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ப்ளீஸ் என்னை கம்பல் பண்ணாத, எனக்கு சாப்பிட பிடிக்கல.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.